ஹாய் ஹலோ வணக்கம் மக்களை, இது உங்கள் Thendral vlogs. இப்போ நான் ஒரு சூப்பரான பியூட்டி டிப்ஸோடு வந்திருக்கிறேன். ஃபேஸ் வந்து சூப்பராக க்ளோ ஆகிறதுக்கு ஒரு ஒரு ஹோம் ரெமடி ஒன்று சொல்கிறேங்க. பாலாடை எடுத்து வச்சுக்கோங்க. நான் இப்போ கப்பில் எடுத்து வச்சுருக்க மாதிரி நான் டெய்லியும் ஃப்ரிட்ஜில் ஸ்டோர் பண்ணி வைப்பேன் பாலாடை நெய் காய்ச்சறதுக்காக. அதில் கொஞ்சமாக எடுத்துக்கிட்டேன். அதில் வந்து ஒரு பிஞ்சு வந்து வந்து மஞ்சள் தூள், உங்களுக்கு கஸ்தூரி மஞ்சள் மஞ்சள் கிடச்சா அதை கூட ஆட் பண்ணலாம், இல்லை நார்மல் மஞ்சள் தூள் கிடச்சாலும் ஆட் பண்ணிக்கோங்க. நல்லா இந்த மாதிரி பேஸ்ட் மாதிரி பண்ணிக்கோங்க. பண்ணிவிட்டு இதை அப்ளை பண்ணலாம். இது ட்ரை ஸ்கின்னுக்கும் அப்ளை பண்ணலாங்க, ஆயிலி ஸ்கின்னுக்கும் அப்ளை பண்ணலாம். ஃபஸ்ட்டு இந்த மாதிரி இருந்துச்சு என்னோடய ஸ்கின்னை கையே. இதை அப்ளை பண்ணுறேன், பாப்பா தான் பண்ணிகிட்ருக்கா. அப்ளை பண்ணிவிட்டு ட்ரை பண்ணிவிட்டு கழுவி காட்டுறேன் நான் எவ்வளோ க்ளோ ஆகுதுன்ட்டு. உங்களுக்கு இன்ஸ்டன்ட் க்ளோவும் கிடைக்கும். அண்டு ரெகுலராக அப்ளை பண்ணிகிட்டே வந்தீங்கன்னா ஃபேஸும் நல்லா க்ளோ ஆகும். உங்களுக்கு ஸ்கின் டோன் மாறாதுங்க, உங்களுக்கு க்ளோ கண்டிப்பாக கிடைக்கும். இது வந்து கழுவுனதுக்கப்புறமா எப்படி இருக்குன்ட்டு இது ஃபேஸ் பாருங்கள். நான் பேக் அப்ளை பண்ணுறதுக்கு முன்னாடி இதை அப்ளை பண்ணி முடிச்சதுக்கப்புறம் எடுத்தது எந்த அளவுக்கு உங்களுக்கு இன்ஸ்டன்ட் க்ளோ கிடச்சுன்னு பாருங்கள். Thank you.